பாண்டிச்சேரி மக்களின் வேலைக்காரியாக இருந்த முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாட்டு மூத்திரத்தை அமிர்த தீர்த்தமாக குடிக்கலாம், அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. மாட்டு கறியை சாப்பிட்றாங்க, மாட்டு சாணத்தை பயன்படுத்துகிறாங்க. மாட்டு மூத்திரம் வந்து விஞ்ஞானபூர்வமாக அது வந்து ஒரு மருத்துவ குணம் மிக்கது, அதை வந்து குடிக்கிறத தப்புன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு மாட்டு மூத்திர அரசியல் செய்யக்கூடிய பாண்டிச்சேரி மக்களின் வேலைக்காரியாக இருந்த முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க. இந்த அக்கா இனி எந்த மீட்டிங்க்கு போனாங்கனாலும் மாட்டு மூத்திரம் ஒரு டம்ளர் அக்காவுக்கு அப்படின்னு அந்த விழா ஏற்பாட்டாளர்கள் மாட்டு மூத்திரத்தை அக்காவுக்கு கொடுத்து மாட்டு மூத்திரத்தை அக்கா குடித்தாங்கன்னா நீண்ட நாள் ஆரோக்கியமாக இருப்பாங்க, அவங்க நீண்ட நாள் அரசியல் பணி செய்யலாம். அதனால் அக்காவுக்கு மாட்டு மூத்திரத்தை எந்த மேடையிலும் கொடுக்கணும்னு மக்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.